அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் உதவியாசிரியர் ராஜ் அருளானந்தம். உங்களை சந்திப்பதை பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய ஜாதக ஆய்வாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஜாதக ஆய்வு ஒரு ஆண் ஜாதகம். இவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, சார் வீடு யோகம் எனக்கு உண்டா? வீடு எப்போ நான் கட்டலாம்? எப்படிப்பட்ட வீடை நான் அமைச்சுக்கலாம்? அதுக்கான காலம் எப்போது அப்படிங்கிற கேள்வியை நம்மகிட்ட கேட்டிருந்தாரு. இந்த வீடுக்கு போதுக்கு முன்பாக இந்த சேனலில் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனல் வழியாக வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு எளிமையாக வரணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஜாதகருடைய வயது தற்போது இருபத்தைந்து வயது கடந்த ஒரு ஆண் ஜாதகம். இவருடைய ஜென்ம லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது இவர் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. ராசி வந்து கேட்டை நட்சத்திரம், விருச்சக ராசியில இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. தற்போது நம்மளுடைய ஏஎல்பி லக்ன பிரகாரம் அவருக்கு ஏஎல்பி லக்னமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர்ல இவருக்கு தனுர் லக்னம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த லக்னமானது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அக்டோபர்ல பத்து வருடங்கள் இந்த லக்னத்தை இயக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு லக்னம். அவர் குரு பகவான் எங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்கிறாரு. அவர் நாலாம் அதிபதி கூட. அப்போ நாலாம் அதிபதி ஆறுல உட்கார்ந்துருக்கும் போது ஜாதகர் ஒண்ணு கடன் படணும். எதனால கடன் படணும்? வீட்டினாலேயோ தன்னுடைய தாயார் சுகம் சார்ந்த விஷயங்கள்ல அவருக்கு வந்து கடன் ஏற்படணும் அப்படின்றது அமைப்பு. இவருடைய கேள்வியும் சரியாக இருக்கிறது. ஏன் வீடு சார்ந்த கேள்வி இந்த ஜாதகர் கேட்கிறாரு. இப்ப மூல நட்சத்திரம் மூன்றாம் பாதம் இந்த ஜாதகருக்கு நட்சத்திர புள்ளியாக இவருக்கு செயல்பட்டு கொண்டிருக்குது. இந்த கேது பகவான் எங்க இருக்காரு? இரண்டாம் இடத்துல. அப்போ ஜாதகர் கடந்த மூணு ஆண்டுகளாக அவருடைய சிந்தனைகள் ஃபுல்லா என்ன இருக்குன்னா வருமானத்துல தடைகள் இருக்கும். இவருடைய சிந்தனைகளே என்னன்னா இந்த வருமானம், குடும்பம் சார்ந்த சிந்தனைகள் தான் அதிகமா இருக்கு. அவருடைய மன அழுத்தம்ங்கிறதே அங்கதான் இருக்குது அப்படிங்கிறத கடந்த காலத்துல இருந்து மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ஆரம்பிக்கப்பட்ட மூணு ஆண்டுகளுமாகவே இவருக்கு அப்படிதான் சிந்தனைகள் இருக்குன்றதை காமிக்குது. சரி, எப்படி இருக்கு சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை பொறுத்தவரை இந்த நாலாம் அதிபதி குரு ஆறாம் இடத்தில் மறைந்திருப்பதும், இந்த ஆறாம் அதிபதி குரு பகவான் என்ன பண்றாருன்னா தனது ஐந்தாம் பார்வையாக எங்க பார்ப்பாருன்னா பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. அதே போல ஏழாம் பார்வையாக என்ன பண்றாருன்னா எட்டாம் அதிபதியுடைய சந்திரனை இந்த குரு பகவான் பார்க்கிறார். தனது ஒன்பதாம் பார்வையாக என்ன பண்றார்? மூணாம் இடத்தை பார்க்கிறார். அவர் என்ன பண்றாருன்னா இந்த வீடு சார்ந்த விஷயத்திற்கு முயற்சி எடுக்கிறார். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து ஏதாவது ஒரு லோன் சம்பந்தமான விஷயங்கள், அதனால ஏதாவது பண உதவி அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்கிறாருங்கிறத காமிக்குது. எட்டாம் அதிபதி சொல்லக்கூடிய சந்திரனை பார்க்கறதுனால அவருக்கு ஒரு மன குழப்பம், ஒரு தீராத ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இந்த வீடு சார்ந்த விஷயங்கள்ல அந்த ஜாதகருக்கு இருக்கு அப்படிங்கிறத காமிக்குது. ஏன்னா எட்டாம் அதிபதியும் சந்திரனை இந்த குரு பார்க்கறதுனால, லக்னாதிபதி பார்க்கறதுனால என்ன ஆகும்னா ஒரு விதமான மனக்குழப்பம் அப்படிங்கிற அமைப்புகள்லாம் அந்த ஜாதகருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, இரண்டு மூணுக்குரிய சனியோட சேர்ந்து சந்திரனை பார்க்கறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா இந்த வீடுக்கான முயற்சி நிறைய தடைபடுது. அது சார்ந்த விஷயங்கள்ல அந்த ஜாதகர் கடன் பட்டு தீராத ஒரு லாங் டைமாவே என்ன பண்ணும்னா ஒரு கடனை பட்டு இவருக்கு வீடு அமையணும் அப்படிங்கிற அமைப்பை இந்த ஜாதகத்துல காமிக்குது. இன்னைக்கு ஏன் இந்த சிந்தனைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய தசை வந்து பார்த்தீங்கன்னா குரு தசை சனி பூத்தி சந்திர அந்தரத்துல இவருக்கு நடந்துட்டு இருக்கு. இப்ப பாருங்க, இந்த குரு பகவான் நாலாம் அதிபதி ஆறுல இருக்கிறாரு, சனி பகவான் ஆறாம் இடத்துல கடனை ஏற்படுத்தக்கூடிய நிலையில இருக்கிறாரு. எட்டாம் அதிபதி சந்திரனுடைய பார்வை நாலாம் அதிபதி குரு பார்க்கறதுனால இவருக்கு இவருக்கு வீடு சார்ந்த கடன் ஏற்படக்கூடிய ஒரு எண்ணங்களை ஏற்படுத்துகிறது. ஸோ இவரை பொறுத்தவரை எப்படிப்பட்ட வீடு அமைச்சுக்கிட்ட சாதகமா இருக்கும்? இவர் வீடு அமைச்சுக்கிட்டாருனாலே இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வடகிழக்கு பகுதியில ஏதாவது மூடப்பட்டதோ அல்லது அங்க வந்து சூரிய வெளிச்சம் கிடைக்காத ஒரு பகுதியாகவோ அந்த வடகிழக்கு வடக்கு பகுதி பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். இப்ப இவரை பொறுத்தவரை பழைய வீடு, ஒரு பழைய வீடு இருக்குன்னா அதை என்ன செஞ்சுக்கலாம், புதுப்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இவருக்கு வந்து வீடுங்கிற அமைப்பு வந்து ஒரு எஸ்டிமேஷனோட ஒரு சிறிய அளவுல இவர் அமைச்சுக்கிறது இந்த ஜாதகருக்கு சிறப்பு. அதுவும் லாங் டைமா ஒரு லோனை போட்டு தான் அமைக்கணும் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த ஜாதகத்துல குரு சனி சந்திரனுடைய பார்வை சேர்க்கின்ற அமைப்பு இருக்கு. இவருக்கு இந்த வீடு கட்டக்கூடிய விஷயத்துல அதிகமான எதிர்பார்ப்புனால பிரச்சனை கொடுக்கும். ஏன் அப்படின்னா இந்த சுக்கிரன் ராகு, ஏன்னா அடுத்து வரக்கூடிய பூராட நான்கு பாதங்களும் சுக்கிரன் எட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. லாங் டைம் அவருக்கு லோனை ஏற்படுத்தி விட்டுரும். ராகு பகவான் சுக்கிரன் ராகு கேது தொடர்பு என்ன பண்ணும்னா கெட்டுட்டு அனுபவிக்க முடியாத ஒரு சூழலையும் ஒரு பிரம்மாண்டமான ஆசைகள்னால இவர் பாதிக்கப்படுவார். அதனால என்ன செஞ்சுக்கணும்னா சார் தயவுசெய்து உங்களுடைய ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்காங்க. லிமிட்டா ஒரு வீடு அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு இருக்கு இந்த காலகட்டத்தில். ஏன்னா மூல நட்சத்திரம் மூன்றாம் பாதம் டீனில் அவருக்கு ஏழாம் இடத்துல போகிறதுனால இந்த காலகட்டத்தில் ஒரு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள அது ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இதுபோல் ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே எளிமையாக பலன்களை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா ஏஎல்பி ஜோதிட முறையை அனைவரும் படிங்க. ஏஎல்பி ஜோதிட முறைகளில் உங்கள் ஜாதகத்தை துல்லியமாக பலன்களை அறிந்து கொள்ள கீழே எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்துக்கான பலன்களை அறிந்து கொள்ளலாம். அடுத்த ஒரு ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.